Hi, I am Sostik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் T N P S C group two group four தேர்வுகளுக்கான கட்டாய தமிழ் பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இலக்கியம்ல பார்த்தீங்கன்னா தேம்பாவணி, சமய முன்னோடிகளில் திருமூலர் அதான் பார்க்க போகிறோம். thirumanthiram இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த பாடல் வரியில ஒரு முறை காதில் கேட்டுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க, திருமூலர். அதனால் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. யார் சொன்னது அப்படின்னா திருமூலர். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைனு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, திருமூலர். அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். திருமூலர் ஆசிரியர் குறிப்பு பாருங்க. மூலன் அவரோட பெயரு, மூலன் அப்படின்றது அவரோட பெயரு. திரு அப்படின்ற அந்த பெயரடை பெற்று அவனோட அர் அப்படின்ற அந்த மரியாதை பன்மையும் பெற்று திருமூலர் அப்படின்ற பேரு வந்தது. திருமூலர் அப்படின்ற பேர் எப்படி வந்ததுன்னு பாருங்க. மூலன் அவருடைய பெயரு, திரு அப்படின்றது அந்த பெயரடை பெற்று மரியாதையா திரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா, அந்த பெயரடை பெற்று அதனோட அர் அப்படின்ற அந்த மரியாதை பன்மை, ஒரு மரியாதையா அவர் அப்படி சொல்றாங்களா, அந்த அர் பெற்று திருமூலர் அப்படின்ற பேரு வந்தது. ஸோ இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காலம் ஐந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி. சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை thirumanthiram. இது ரொம்ப முக்கியமான லைன் தான். thirumanthiram வந்து சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை thirumanthiram, ரொம்ப முக்கியமானது. thirumanthiram பத்தாவது திருமுறை. இதற்கு தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயரும் உண்டு. நிறைய முறை கேட்டிருக்காங்க TNPSC யில். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, thirumanthiram. தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் thirumanthiram. ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் பார்த்துக்கோங்க. இந்நூல் மூவாயிரம் பாடல்களை கொண்டது, அதனால் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம் பாடப்பகுதியில் இப்போ நம்ம பார்த்த இந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் தந்திரத்தில் எழுநூற்று இருபத்து நான்காவது பாடல். இப்போ நம்ம பார்த்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்ற அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்று இருபத்தி நான்காவது பாடலாக இருக்குது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது இந்நூலின் புகழ்மிக்க தொடர். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இதுவும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, திருமூலர். ரொம்ப முக்கியமான லைன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றது திருமூலர் திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லைனு. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றது. அடுத்தது தேம்பாவணி. நகைசை தன்மை இளம் பெளியித் தாய்த்துகள் பகைசை நெஞ்சமும் பற்றலும் முன்றுற முகைசை மேனி தழுவிவு திட்டலுங் குகைசை இன் பெல கோலமிட்டொத்ததை. வீரமாமுனிவர், உங்களுக்கு தெரியும் வீரமாமுனிவர் தேம்பாவணி எழுதுனது. வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, ரொம்ப முக்கியமானது. வீர வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அவருடைய பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி எலிசபெத்து. இவர் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் தான்.
வீரமாமுனிவரை பற்றி கேட்கும்போது பெரும்பாலும் கேட்கக்கூடியது வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, இத்தாலி. இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இவ்வளோ மொழி அவருக்கு தெரியும். இத்தாலியம், லத்தீனு, கிரேக்கும், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இது எல்லாமே வீரமாமுனிவருக்கு தெரியும். இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முப்பதாவது வயதிலே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். முப்பதாவது வயதில் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் கற்றுக்கிட்டு தன்னுடைய பெயரையும் தமிழுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வீரமாமுனிவர்னு மாற்றி தமிழ் பயின்று காப்பியம் படைச்சிருக்கிறாரு. இவர் இயற்றிய வேற நூல்கள் பார்த்தீங்கன்னா ஞானோபதேசம், பரமார்த்த குரு கதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மன் அம்மானை, இதெல்லாம் இவர் இயற்றிய பிற நூல்கள். முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா பரமார்த்த குரு கதை அடிக்கடி கேட்பாங்க. பரமார்த்த குரு கதை என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, வீரமாமுனிவர். ரொம்ப முக்கியமானது பரமார்த்த குரு கதை, வீரமாமுனிவர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து நாலு ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு இதுதான் இவருடைய காலம். தேம்பாவணி நூல் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா தேம்பா குட்டல் அணி அப்படின்னா வாடாத மாலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேம்பா குட்டல் அணி பிரிச்சா தேம்பா குட்டல் அணி வாடாத மாலை. தேம்பாவணி தேன் குட்டல் பா குட்டல் அணின்னு பிரிக்கலாம். தேன் குட்டல் பா குட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை அப்படின்னு சொல்லி தேம்பாவணியை பிரிக்கலாம். இந்த நூல் இயேசு பெருமானுடைய வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இது இது ரொம்ப முக்கியமான லைனு. தேம்பாவணி என்ற நூலினுடைய பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய பேர் இயேசு பெருமான் அப்படின்னு போட்டுருவாங்க, அது தவறு. இயேசு பெருமானுடைய வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேம்பாவணி என்ற நூலினுடைய பாட்டுடை தலைவன் யாரு? இயேசு பெருமானுடைய வளர்ப்பு தந்தை சூசையப்பர் தான் இந்த நூலினுடைய தலைவர். இந்நூல் கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, தேம்பாவணி. கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் தேம்பாவணி. இந்நூலில் மூன்று காண்டங்களும் முப்பத்தி ஆறு படலங்களும் உள்ளன. ஸோ தேம்பாவணியில் மூன்று காண்டங்கள் முப்பத்தாறு படலங்கள் இருக்குது. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து அறுநூற்று பதினஞ்சு. பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்று பதினஞ்சு. நம்ம இப்போ பார்த்த இந்த பாடல் பார்த்தீங்கன்னா மகவருள் படலத்தில் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. TNPSC டெட்டு டிஆர்பி தமிழ் தகுதி தேர்வு எழுதுகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பகுதி நமது லட்சியம் அதை அடைந்து திருவும். நன்றி.